லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
மறைந்தார் மக்கள் மருத்துவர். வீடு தேடி இலவச மருத்துவ சேவை. சாகும் போதும் உதவி செய்த வள்ளல். ஸ்தம்பித்த தஞ்சையின் முக்கிய சாலைகள். யார் இந்த பட்டுக்கோட்டை பாலகிருஷ்ணன்? தஞ்சை மாவட்டம் வளவன்புரம் அருகே உள்ளது பட்டுக்கோட்டை. இப்பகுதியைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன். எண்பத்தி மூன்று வயதான பாலகிருஷ்ணன் பட்டுக்கோட்டையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு காலகட்டத்தில் மருத்துவராக தனது சேவையை தொடங்கினார். இவர் பெரிதும் நேசிக்கும் மருத்துவத்தை சேவையாக எளிய மக்களுக்கு செய்து வந்தார். இவரின் மனைவி மனோன்மணி. இந்த தம்பதியினருக்கு மூன்று மகள்கள் மற்றும் ஒரு மகனும் உள்ளனர். மருத்துவர் பாலகிருஷ்ணன் தனது பணிக்காலத்தில் ஏழை எளிய மக்களுக்கும் ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு தேடி சென்று இலவச மருத்துவம் செய்து வந்தார். தொடர்ந்து இளமை காலத்திலிருந்து தமிழ் மீதிருந்த அதீத ஆர்வத்தால் தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு தமிழ் இலக்கிய அமைப்புகளை முன்னின்று உருவாக்கினார். தொடர்ந்து தஞ்சை மாவட்ட வளர்ச்சியில் ஈடுபட்ட பல சமுதாய அமைப்புகளுடன் இணைந்து சமூக சேவைகளிலும் ஈடுபட்டார். தொடர்ந்து மருத்துவ பணியை மக்கள் பணியாக செய்து வந்த பாலகிருஷ்ணன் பல தமிழக அரசியல் தலைவர்களோடும் நட்பாக பழகி வந்துள்ளார். தனது ஓய்வு பெறும் காலகட்டத்திலும் மக்கள் பணி செய்து வந்த பாலகிருஷ்ணன் தனக்கு பிறகு அடுத்த தலைமுறைக்கும் மருத்துவ சேவை சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் தனது மகன் சதாசிவத்தை மயக்க மருத்துவராக படிக்க வைத்தார். தந்தையுடன் இணைந்து மகனும் மக்களுக்கு மருத்துவ சேவையை ஒன்று சேர்ந்து வழங்கி வந்தனர். இதையடுத்து பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் கௌரவ மருத்துவராக பணிபுரிந்த மருத்துவர் பாலகிருஷ்ணன் தமிழகத்தில் கொரோனா வருகைக்கு பிறகு ஓய்வு பெற்றார். ஆனால் ஓய்வு பெற்ற நிலையிலும் கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீட்டிலிருந்து மருத்துவ சேவையை வழங்கி வந்தார். இதனால் பட்டுக்கோட்டை பகுதி மக்கள் அனைவரிடமும் மருத்துவர் பாலகிருஷ்ணன் நன்மதிப்பை பெற்றிருந்தார். இந்த நிலையில் பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி மருத்துவர் பாலகிருஷ்ணன் வயது மூப்பின் காரணமாக உயிரிழந்தார். இதையடுத்து மருத்துவர் பாலகிருஷ்ணன் உடலானது அவர் படித்த தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் உடல் தானம் செய்ய முடிவு எடுக்கப்பட்டது. இது அவர் நலமுடன் இருக்கும் பொழுதே எடுத்த முடிவு என குடும்பத்தினர் தெரிவித்தனர்.
இதற்கிடையில் வயது மூப்பின் காரணமாக உயிரிழந்த மருத்துவரின் உடலானது பொதுமக்களின் அஞ்சலிக்காக பட்டுக்கோட்டை அறந்தாங்கி சாலையில் உள்ள இல்லத்தில் வைக்கப்பட்டது. அங்கு அவரின் உடலுக்கு பொதுமக்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி மறைந்த மருத்துவர் பாலகிருஷ்ணனின் உடலுக்கு இறுதி சடங்கு முடித்து அவர் உடலானது தஞ்சை மருத்துவக் கல்லூரிக்கு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. அவரின் இறுதி ஊர்வலத்தில் வழிநெடுக்க பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு இறுதி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து உடலை பெற்றுக்கொண்ட தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மெய்யியல் துறையினர் உடலை பதப்படுத்தினர். இதையடுத்து பேசிய மறைந்த மருத்துவரின் உறவினர்கள், மருத்துவர் பாலகிருஷ்ணன் வயது மூப்பின் காரணமாக காலமானார். அவரின் விருப்பப்படியே உடலை அவர் படித்த தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மெய்யியல் துறைக்கு தானமாக அளிக்கப்பட்டது. அவர் புகழ் வாழும் என துயரத்தில் பேசினர். அதனைத் தொடர்ந்து பேசிய தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையைச் சேர்ந்த அதிகாரிகள், முன்னதாகவே மருத்துவர் பாலகிருஷ்ணன் உடல் தானம் செய்ய எழுதி கொடுத்திருந்தார். அதன்படி அவரின் குடும்பத்தினரிடமிருந்து இறுதி மரியாதைக்கு பிறகு உடலை முறைப்படி பெற்றுக்கொண்டோம். உடலானது தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மெய்யியல் துறையில் உள்ளது. தொடர்ந்து மாணவர்களின் ஆய்விற்கு உடல் பதப்படுத்தி பயன்படுத்தப்பட உள்ளது. மறைந்த மருத்துவர் போல அனைவரும் முன்வந்து உடல் தானம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த மறைந்த மக்கள் மருத்துவர் பாலகிருஷ்ணனின் உடல் அவர் படித்த மருத்துவக் கல்லூரிக்கு அவர் விரும்பியபடி தானமாக அளிக்கப்பட்டதை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.